சன்னியாசி யோகம் என்றால் என்ன? மாங்கல்ய தோஷங்களில் பல வகை உண்டு. சில ஜாதகங்களில் ஏழு எட்டு போன்ற ஸ்தானங்களில் எந்தவித தோஷங்களும் இல்லாமல் இருந்தாலும் பாக்கியஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், கர்மஸ்தானம் போன்ற இடங்களில் ஏடாகுடமாக அமைய கிரக அமைப்பு நிலை மற்றும் அசுப திருஷ்டிகள் ஜாதகருக்கு மாங்கல்ய தோஷத்தை உருவாக்கும். அதில் ஒன்று தான் இந்த சன்னியாசி யோகம். சிலருக்கு சிறு வயதிலிருந்தே ஆன்மீக நாட்டம் ஏற்பட்டு துறவரம் மேற்கொள்வார்கள். சிலருக்கு இல்லற வாழ்க்கை முறிந்து சன்னியாசம் மேற்கொள்வார்கள். எப்படியானாலும் களத்திரஸ்தானம் பலம் குறையும் போதுதான் சன்னியாசி யோகம் வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. சன்னியாசி யோகம் என்றால் என்ன? கர்மஸ்தானம் எனப்படும் பத்தாம் இடத்தில் மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட கிரகங்கள் இருந்தால் அது சன்னியாசி யோகம் எனப்படும். இவ்வமைப்பில் பத்தாம் அதிபதி ஆட்சி பெற்றால் குடும்ப வாழ்க்கை உண்டு. ஆனால் ஆன்மீக நாட்டம், சமூக சேவையில் விருப்பம் என சாதகர் ஈடுபடுவார். இதே போல நான்குக்கு மேற்பட்ட கிரகங்கள் எந்த பாவத்தில் கூடினாலும் சன்னியாசி யோகம் வேலை செய்யும். இந்த பலனை நீங்கள் ராசி அல்லது லக்கணம் இரண்டுக்கும் சரி பார்த்து கொள்ளலாம். மாபெரும் மகான்களின் சாதகங்களில் இவ்வமைப்பு இருப்பது உண்டு.